நொந்து நூலாகி போன மோதகம் ஒன்றின் கதை கேட்போமா? கந்தனருளால் இனிதே நடந்தேறியது நோர்வே ஒஸ்லோ சிவசுப்ரமணியர் ஆலயத்தின் வருடாந்த கொடியேற்ற திருவிழா. புதிய ஆலய சூழலில் புதிய ஆலயத்தில் முதலாவது கொடியேற்ற திருவிழாவாக பல ஆயிரம் பக்தர்களின் அரோகரா ஓசையுடன் இனிதே நடந்தேறியது பெருமகிழ்வாக இருந்தது. கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிய திருவிழா கொடியிறக்கத்துடன் தானே முடிய வேண்டும். கொடியேற்றம் கண்ட அன்றே ஒரு செய்தி அல்லது தகவல் ஓடுபட்டு கொண்டே இருந்தது. கொடி இறக்க திருவிழா இரு பிரிவுகளாக நடைபெறும். இந்து இளையோர் நாங்கள் இரு குழுக்களாக பிரிந்து விட்டோம் என. அந்த இரு குழுக்களுக்கிடையில் சிக்கி சின்னாபின்னமாகி போன மோதகத்தின் கதை தான் இது. கொடி இறக்க திருவிழா அன்றுதான் ஆடி அமாவாசையும் வருகின்றது. அன்றைய தினம் குளக்கரையில் சிவனே என அந்த சிவனில் மோர் வாங்கி குடித்து கொண்டிருந்தேன். அப்போது ஆலயத்தில் தொண்டு ஆற்றுவதற்கென்றே தன்னை அர்ப்பணித்த பக்தரின் ஒரு பக்தர், அவருக்கு ஒரு பேரை வைப்போம், பக்தர் ஒன்றுன்னு சொல்லுவோம், என்ன நாடி வந்தார். பரணி, எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? சிவன் ஆலயத்தில் மோதகம் வடையாக ஓர்டர் செய்தில்லை, அதை 4 மணிக்கு எடுத்து போன தருவீங்களா என கேட்டார். நாம் அதனை ஆமாஞ்சாமி போடுவதில் வல்லவர் என்பதால் ஆமாம் என கூறி சிவன் ஆலயம் சென்று விட்டேன். அங்கு போய் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு மகன் முருகனிடம் வந்து சேர்ந்தேன். இதில் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், முருகன் கோயிலில் திருவிழா தொடங்கின நாளில் இருந்து நேற்று வரை வழங்கப்பட்ட அனைத்து வகையான பிரசாதங்களும் சிவன் ஆலயத்திலிருந்து தான் வந்தது. மோதகம், வடை, கடலை, முதல் நாள் வழங்கப்பட்ட மதிய சாப்பாடு, இரவு வழங்கப்பட்ட இட்லி, நேற்று மதியம் வழங்கப்பட்ட சோறு கறி என எல்லாமே அங்கேருந்து தான் வந்தது. முருகனாலய வாசலில் வந்துட்டு காவலாளியிடம் கேட்டேன், ஐயா சாமி உள்ள விடையா பிரசாதம் வழக்க வேணும் வேண்டாம். அவருமா ஓகே சரி உள்ளே போங்கன்னு கதவை திறந்து விட்டார். உள்ளே போயிட்டு அந்த பிரசாதம் எடுத்து வர சொன்ன பக்தர் ஒன்றை தேடினன் காணையில். அப்போ பக்தர் ரெண்டு கண்ணில் வந்தார். அண்ணே அந்த பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன் கோயிலேருந்து இங்கே வைக்கிறார், அவருக்கு உதவி செய்கிறீங்களோன்னு கேட்டேன். ரெண்டோட பக்தர் 3 4 வந்துச்சுனான். வந்து அவருடைய இதை கேட்டார்கள். அவர் என்ன பார்த்துக்கிட்டார், பரணி இவ்வளோ மோதகம் வந்த வடை வந்திருக்கண்டு. நான் சொன்னேன் தெரியல, குருக்களை தங்க போகணும், ஒரு அடித்து கேட்போம் அப்படின்னு சொல்லி அவரை அடிச்சுக்க. அவர் சொன்னால் 600 மோதகம் 600 வடை வச்சுக்கணும் அதுக்குள்ளே. அதை கேட்டதும் பக்தர் 3 4 திரும்பவும் பக்தர் ரெண்டுடைய ஏதோ கதைச்சினோம். கதைச்சி போட்டு பக்தர் ரெண்டு என்னிடம் கேட்டார், நாங்கள் 300 300 தானே ஓர்டர் பண்ணி நாங்கள் தனித்தனியே என்னத்துக்கு 600 வந்தது, எங்களுக்கு தனித்தனி தான் வேணுமென்ட்டார். நான் எனக்கு அது தெரியாது, நான் இங்கே வந்து ரக்கி வைக்க தான் வந்தேன். நான் உங்களை 300 300 வேணுமெண்டா இங்கே வைக்கிறேன், நீங்கள் எடுத்து பிரித்து கொள்ளுங்க. அதுக்கு அந்த 3 4 வந்து இல்லை இங்கே ரக்கி வைக்க இயலாது, கொண்டு போய் பிரித்து கொண்டு சொல்லிச்சுனேன்.
அப்போ எனக்குள்ளே அந்த மிருகம் ஒருக்கா வெளியில் எட்டி பார்த்துச்சு. அவருக்கு சொன்னேன், சாமி அடங்கு நீ, இது ஆலயம், பொது இடம், இங்கே கோவப்பட்டு பிரசாதத்தை வெளியில் வைக்கிறதோ கொட்டுவதோ பாவமான காரியம், அந்த பாவத்தை செய்கிறது நல்லதில்லை, திரும்பி போவோம்னு சொல்லி போட்டு சிவன் ஆலயத்துக்கு கொண்டு போனேன். அங்கே கொண்டு குருக்கள்கிட்ட கொடுக்க அவர் 300 300 பிரித்து தந்தார். எடுத்துக்கொண்டு திரும்ப வந்தேன். இது வரைக்கும் அந்த எனக்கு ஆர்டர் கொடுத்த அந்த பக்தர் ஒன்றுக்கு தெரியாது என்ன நடந்தார். நான் அவரை காணாமல், அவரை தொடர்பு இலக்கமும் என்கிட்ட இல்லை. திரும்ப வந்து இங்கே கோயிலடிக்கு வந்தேன். வந்துட்டு தேடி பிடிச்சேன் பக்தர் உண்டை. அவரை கண்டுட்டு சொன்னேன், இப்படி பிரச்சனைன்னு சொல்லும் போதே அவர் தெரிஞ்சிட்ட பிரச்சனை. அவர் சொன்னார், ஏன் பரணி நீங்கள் என்னை தேடி பிடிச்சி சொல்லிக்கலாம் தானே, நான் தானே உங்களோட உதவி கேட்டேன், என்னை மேனேஜ் கொள்ளுங்கோ என்று சொன்னார். எனக்கு சரியான கவலை தான், சரி பரவாயில்லை நான் சொல்லிவிட்டு ரக்கி வச்சுட்டு மற்றவை தேடி பிடிச்சி அவையிட்டேன்னு சொன்னேன். ரக்கி உங்களோட அவையிட்டேன் ரக்கி கொடுத்துட்டு வந்துட்டேன். வந்துட்டு வெளியில் வந்து எல்லாருக்கும் சொன்னேன், வந்து இப்படி நடந்தாண்டு. ஏன்னு சொன்னால் உள்ளுக்கு நடக்கிற விஷயங்கள் எனக்கு வெளியே தெரியாமல் நாங்கள் எல்லாம் வெளியில் ரோஹரான்னு சொல்லி கொண்டிருக்கோம். உள்ளுக்கு நடக்கிற ஊத்தேர் வெளியில் தெரியணும் சில விஷயங்கள் எல்லாம் முடிஞ்சு பிரசாதம் வழங்கப்பட்டு கொண்டு வந்துச்சு. போய் கேட்டு எத்தனை பேர் எவ்வளோண்ட 600 மோதம் வடை கொடுக்குற வேண்டிக்கிறோம். அப்போ நாங்கள் கேட்டோம், அந்த 300 300 பீச்சு வந்து ரெண்டாக தெரிவிக்கணும். அங்கே ஒன்று ரெண்டும் இல்லை மூன்றும் இல்லை, எல்லாம் ஒன்றா தான் போட்டு விடுவாடுது. அப்போ எதுக்காக வந்து நாடகம் வந்து நீ ரெண்டாக பிரித்து கொண்டு வா என்று சொல்லி, ஏற்கனவே அந்த 600 மோதத்தையும் செய்தது ஒரே ஒரு ஆள் தான், இங்கே கொண்டு வந்தது ஒரே ஒரு ஆள் தான். இப்போ கொடுக்குறதும் ஒரு சனத்தை தான் கொடுக்க போகிறீங்க, ஒன்றா தான் கொடுக்க போகிறீங்க. இதுக்குள்ளேயே இந்த நாடகம் வந்து உங்களுக்குள்ளே 300 பிரித்து நான் எடுத்து நான் 300 பிரித்து கொண்டு வா, பிரித்து வச்சு போட்டு அதை சேர்த்து தான் கொடுக்குறீங்க. கொடுக்குற இடத்துல கொடுத்ததும் பக்தர் ஒன்று தான். என்னட்ட உதவி கேட்டவர் தான் அந்த 600 மோதத்தையும் வெளியில் வச்சு கொடுக்குற வேலையும் பார்த்தவர். அப்போ நீங்கள் என்ன அதில் என்னத்தை காட்ட வலிக்கிட்டு நீங்கள் அதில் இருந்து உங்களுக்கு இருக்கிற சண்டையை உங்களோட வச்சுருந்துருக்கணும். தேவையில்லாமல் மூன்றாம் மனுஷர் என்னட்ட வந்ததை பிரித்து கொண்டு வான்னு சொன்னதும் அதை வந்து உள்ளுக்கு எடுத்து போட்டு நீங்கள் பிரிச்சுட்டு எடுத்துருக்கலாம். திருப்பி அனுப்பி என்ன செய்கிறது, இல்லை போய் வரதில் பிரச்சனையே இல்லை. ஒரு உதவி என்ன செய்கிறது அதில் ஒரு எந்த இது பிழையும் இல்லை. ஆனால் உங்களுக்கு இவ்வளோ காலம் கோயிலோடு இருக்கிறீங்க, இது செய்கிறீங்க, ஒரு சின்ன உங்களோட ஈகோ பிரச்சனையால் அதை ரெண்டாக பிரித்து பிரச்சனையை ஐயாவுக்கு ரெண்டாக கொடுத்து கொடியேற்றத்தில் கொடியிறக்கத்தில் வந்து உங்களோட போட்டி பொறாமை இதுகளை வந்து மக்களுக்கு காட்டி என்னத்தை சாதிச்ச நீங்கன்னு எனக்கு விளங்கல. கடைசியாக பிறகு ஜோதிச்சன் வந்து அமாவாசை தானே, ஆடி அமாவாசை, அமாவாசை அந்த அவைய கொஞ்சம் தட்டிட்டு உள்ள கிடக்குன்னு யோசிச்சுட்டு பேச வேண்டிய பதினொன்று வந்துட்டேன்.